மத்திய அரசு திடீர்னு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிச்சிருக்காங்க. இது பிஜேபியினுடைய கொள்கைக்கு எதிரான விஷயம். அதை எப்படி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்றாங்க? இவ்வளவு காலம் கேட்டுக்கிட்டு இருந்தப்போ அதை பற்றிலாம் எதுவுமே பேசலை, திடீர்னு வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நம்ம யோசனை பண்ணும்போது, பிஜேபி என்ற அந்த கட்சி அதனுடைய கொள்கை நிலைப்பாடுகளை வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு மாதிரியான மாற்றிக்கிட்டே வந்திருக்குன்றது தான் வரலாறு. அதுக்கு நிறைய உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். ஒரு காலகட்டம் வரைக்கும் பிஜேபி மண்டல் எதிர் கமண்டல் அப்படின்ற போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது அதனுடைய பரிணாம வளர்ச்சியில அதனுடைய தேவைக்காக இப்போ கமண்டல் பிளஸ் மண்டல் என்ற நிலைமைக்கு அது வந்திருக்கு. பிஜேபி மேல இருக்கக்கூடிய பிரதான ஒரு விமர்சனம் என்ன பார்த்தீங்கன்னா, அது யாரை பிரதிநிதித்துவப்படுத்துது அப்படின்னா பார்ப்பனிய பிளஸ் பனியா சமூகத்தை வந்து பிரதிநிதித்துவப்படுத்து அப்படின்னு தான் அது மேல ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா தன்னுடைய தேவைக்காக அது பல்வேறு விதமாக தன்னை வந்து தகவமைச்சுக்கிட்டே இருக்கு. அந்த தகவமைப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோடி ஷா இவங்க பீரியட்ல ரொம்ப வேகமா அந்த மாற்றத்தை வந்து அது உள்வாங்கிக்கிட்டு சென்று கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு கணக்கெடுப்பு நடந்தது. இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்கள்ல பிஜேபியின் சார்பாக எத்தனை முதலமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடியினர்கள், பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் என்றும், அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியில எத்தனை பேர் இருக்காங்கன்றும், அல்லது காங்கிரஸும் பிஜேபியும் அல்லாத மாநில கட்சிகள்ல எத்தனை பேர் அப்படி இருப்பாங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு நடந்தது. இந்த முடிவு என்னவா இருந்ததுன்னா, ஒரு ஆச்சரியமற்ற முடிவா இருந்துச்சு. பிஜேபியின் சார்பா இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்ல அதிகமான ஆட்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ், அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சிகள் அப்படின்ற மாதிரி நிலைமை இருக்கு. இப்போ இந்த மாற்றம் எப்போ நிகழ்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோடி அமித்ஷா பேரில் தான் இது அதிகமாக நிகழ்ந்திருக்கு. இது வேணுமாந்தா அரசியல் அடையாளத்துக்காக நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். இல்லை அவர்கள் தேர்தலுக்காக வெறும் அடையாளத்துக்கு சில பேரை பிரதிநிதித்துவப்படுத்திட்டு அவர்களுடைய பார்ப்பன பனியானுடைய நலனுக்காக தான் இந்த கட்சி இருக்கின்ற விமர்சனமும் இருக்கு. ஆனால் நிதர்சனம் என்னன்னா, ஒரு கணக்கு ஆய்வறிக்கைன்னு போகும்போது இவங்க தான் அதிகமான பிற்படுத்தப்பட்டவர்களோட பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி முதலமைச்சர்கள் இருக்காங்கன்ற கணக்கெடுப்பு சொல்லுது. உண்மையிலேயே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து பிஜேபி ஏற்றுக்கொண்டதா, இல்லை அமித்ஷாவும் மோடியும் அதை ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி பல்வேறு காலகட்டங்களில் அவர் தன்னுடைய தவறை உணர்ந்தோ அல்லது உணர வைக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இருக்கும்பொழுது தன்னை அதிலிருந்து மாற்றிக்கிட்டு, தன்னை அதிலிருந்து திருத்திக்கிட்டு, திருத்திக்கிட்டது என்பதும் மாற்றிக்கிட்டது என்பதும் சூழ்நிலை காரணமாக இதிலிருந்து மாறினால்தான் நாம் முன்னேற முடியும் என்றால் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அவருடைய சுபாவம் இருக்கு. அசிஸ் நந்தான்றவர் தான் அதை கரெக்டாக அவரை பற்றி சொன்னார். அவர் மோடியினுடைய பலம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தவறுகளிலிருந்து வெகு வேகமாக தன்னை கற்றுக்கொள்வது, மாற்றிக்கொள்வது அல்லது திருத்திக் கொள்வது என்ற ஒரு குணம் அவர்கிட்ட இருக்கு. அது அந்த மாற்றிக்கொள்வது என்பது உணர்வுபூர்வமா மாற்றிக்கிறாரா என்ற அந்த கொஸ்டினுக்குள்ள நான் போல. ஆனால் இது மாற்றுவதனால, இந்த தவறை திருத்துவதனால தான் தொடர முடியும் அல்லது கட்சி வளர முடியும் சொன்னா அதை செய்ய அவர் தயங்குவதில்லை என்பதுதான் வரலாறு சொல்லுது. பிஜேபியினுடைய இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிக்கை வந்த உடனே ஒரு முக்கியமான எதிர்வினை வந்து யார்கிட்ட இருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லாலு பிரசாத் யாதவ் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் முப்பது வருடத்திற்கு முன்னால் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசணுமோ அதையெல்லாம் இன்னைக்கு இவங்க பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. எங்களுடைய நடனத்துக்கு சங்கிகள் நடனம் ஆட வேண்டிய கட்டாயம் இங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை அவரு சொன்னார். இப்போ உதாரணத்துக்கு சமூகம் நீதி, சமூக நீதின்னு சொன்னாலே அது தமிழகம்தான். இந்த கருத்துக்களை தமிழகம் தொடர்ந்து வலியுறு வலியுறுத்திட்டு வந்த ஒரு தமிழ்நாடு இந்த விஷயத்தை திடீர்னு பிஜேபி உள்வாங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இது தமிழக மக்களுக்கு கிடைத்த வெற்றியாக தான் கருத வேண்டியிருக்கு. எவ்வளோ சீக்கிரமா மோடி தன்னை மாத்திப்பாருன்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அவர்களுடைய கொள்கைக்கு எதிரானது. அது வெளிப்பட்டால் மிகப்பெரிய புரட்சி இந்தியாவில் ஏற்படும்ன்றது ஒரு உண்மை. ஆனா அதை எப்படி இந்த பிஜேபி ஏத்துக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க தனக்கு பாதிப்பு வரும் என்ற போது தான் தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்தால், தனக்கு தேவைப்பட்டால் எதையும் செய்வார்கள் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு உதாரணமா பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் குஜராத்தில் தன்னுடைய மாடலாக நான் பெரிய இதுவாக பிம்பமாக காட்டி வளரும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இலவசங்கள்லாம் தப்பு, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் பயங்கர பிரச்சாரம் பண்ணாங்க. மக்கள்கிட்ட அது கூட பெருசாக போயிடுச்சு. அந்த திட்டங்களுக்கு இலவசத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு பதில் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதை வந்து செலவு செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ இலவசங்கள்லாம் வளர்ச்சிக்கு எதிரானது போல, சமூக நலத்துக்கு எதிரானது போலவும் சமூக நீதிக்கு எதிரானது போலவும் அவங்க வந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள், கேரளா போன்ற மாநிலங்கள் இப்படி தேவையின் அடிப்படையில இலவசம் வந்து கொடுப்பது கரெக்ட் என்ற அடிப்படையில் அதை அமுல்படுத்தி அவர்கள் வெற்றிகரமாக நடைபெறுவதை பார்த்தோன்னே எங்கெல்லாம் பிஜேபி ஆட்சி இருக்கோ அங்கெல்லாம் க அழி விழுந்து விட போகும் என்ற சூழ்நிலை வரும்போது இந்த இலவசத்தை இவர்களை விட அதிகமாக போட்டி போட்டு மகாராஷ்டிரால, டெல்லியில, இப்படி பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு அவங்க அந்த அறிவிப்பு, இலவச அறிவிப்புல அவங்க முன்னணியில இருக்கிறத பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மத்திய பிரதேசத்தினுடைய தேர்தல், அதாவது போன மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி மத்திய பிரதேசத்துல பிஜேபியினுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னா, பாதிக்கு மேல சீட்டு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பாதிக்கு மேல சீட்டு இழக்குன்ற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளை மிகப்பெரிய அளவுல அறிவிக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில், கேரளால, கர்நாடகாலாம் அமுல்படுத்தப்பட்ட அந்த திட்டத்தை அங்க அமுல்படுத்தி மிகப்பெரிய ஒரு, அதாவது பாதிக்கு மேல சீட்டை தோக்கணுன்ற நிலைமையிலேருந்து மாறி அவங்க வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுறாங்க. அதை எகைன் மகாராஷ்டிராவில் அமுல்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லியிலேயும் யூஸ் பண்ண பார்க்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மோடி எப்பவுமே அவருடைய வெற்றிக்காக மட்டும்தான் சிந்திப்பார். அவருடைய சித்தாந்தம் என்னெல்லாம் அவர் இதுக்கு முன்னாடி இதே மத்திய பிரதேசத்துல பேசினாரோ இந்த இலவசத்துக்கு எதிராக, அந்த சித்தாந்தம் அவருக்கு கை கொடுக்காது, தன்னுடைய ஆட்சி பறிபோகும்னு சொல்லி தெரிஞ்சா அந்த சித்தாந்தத்தையே தூக்கி போட்டுட்டு அவருடைய பாதுகாப்புக்காக வேண்டி, அவருடைய ஆட்சியினருக்காக வேண்டி தக்க வைப்பதற்காக எதையும் செய்யக்கூடியவர் தான் தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு புரிய வைக்குது. நாம வந்து இதை வந்து சாதாரணமா பார்க்க முடியாது. மோடி ஷானுடைய கூட்டணி, அதுக்கு முன்னாடி பிஜேபி, அதுக்கு பின்னாடி பிஜேபி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு ஆய்வாக நம்ம பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தை எடுத்துட்டீங்கன்னா ஒரு காலத்துல மோடி ஷாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொறுப்புகள்லையும் மெஜாரிட்டி பிராமணர்களும் பனியாக்களும் ரஜபுத்திரரும் இவங்க மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில போய் பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை மாறி இருக்கு. நிறைய பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அங்க வந்து பதவிக்கு வந்திருக்காங்க. இது வந்து தேர்தல் நோக்கத்துக்காக அவங்க வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு என்பது இருந்தாலும் இது பல்வேறு மாற்றங்களை அந்த சமூகத்துல உருவாக்குது. அது பிஜேபி கட்சிக்குள்ளேயும் சில மாற்றங்களை வந்து கொண்டு வருது என்பதுதான் உண்மை. இப்போ நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்க, தமிழகம் போன்ற சமூக நீதி மிக்க ஒரு மாநிலத்துல அவங்க ஒரு திட்டமிடுறாங்க. இங்க அவங்களுடைய சித்தாந்த ரீதியாக செயல்பட்டால் இங்க வளர்ச்சி அடைய முடியாதுன்னு சொல்லி வட இந்தியால பாத்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்த கடவுள் வந்து ராமர் தான் அப்படின்னு எடுத்தாங்க. ஆனா இங்க முருகரை கையில எடுக்கிறாங்க. ஏன்னா அது தமிழ் கடவுள், தமிழகத்துக்கு முக்கியமான ஒரு கடவுள் என்றனால இங்க வந்து அந்த ராமரை விட்டுட்டு முருகரை கையில எடுக்கிறாங்க.
இன்னும் சொல்ல போனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பிஜேபியினுடைய தலைவர்கள் யாரை போடணும்னு சொல்லி அவங்க முடிவுக்கு வராங்கன்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து யாராவது போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி கடைசியில முருகனை வந்து செலக்ட் பண்றாங்க. அவரு ஒரு அருந்ததி இனத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடியவர். அன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர் கூட இணையாக உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு அந்தஸ்து அவருக்கு கிடைக்குது. இது தேர்தல் அடையாள அரசியல் என்பது உண்மைதான். அவங்க உண்மையிலே அக்கறையோடு அது செய்யல. ஆனா இதன் மூலமாக தமிழக மக்களை மனசை கவர முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அப்போ அது ஏன்னா அப்படி அந்த நம்புறது, அதே மாதிரி அண்ணாமலையை போடுறது போஸ்ட்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு இந்த சமூகத்துல மாற்றத்தை நிகழ்த்துதா, அதை பார்க்குறவங்களுக்கு அதன் மேல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தான்னு பார்த்தீங்கன்னா, இது அடையாள அரசியலாக இருந்தாலும் சாதாரண மக்கள்கிட்ட அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது என்பதுதான் உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க முடிவெடுக்கிறது என்பது பிஜேபிக்கு கைவந்த கலை, அதாவது ஆர்எஸ்எஸ்க்கு கைவந்த கலை. அவங்க வந்து அதை அவங்களுடைய நோக்கம் என்பது உண்மையிலேயே இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைக்கணும் என்பதற்கான நோக்கம் இல்லை. எதை சொன்னால் மக்களை கவர்ந்து ஆட்சிக்கு வர முடியும், அதன் மூலம் அவர்களுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்ய முடியும், அவர்களுடைய உண்மையான அஜெண்டாவை எப்படி கொண்டு வர முடியும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அது இந்தியா முழுக்க அவங்க ட்ரை பண்றாங்க. அதுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவங்க நினைக்கிற அளவுக்கு வெற்றி பெற முடியலனாலும் ஒரு சில மாற்றங்களை இங்க உருவாக்கி வச்சிருக்கு அவங்களுடைய மூவ் எல்லாமே. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பிஜேபி எப்படி பார்க்குது, மோடி எப்படி பேசிட்டு இருந்தார் இவ்வளவு இதுக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா, இது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அது இந்துக்களிடையே மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும், அது கூடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் எதிர்கட்சிகளினுடைய தொடர்ந்து குறிப்பா இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அது கண்டிப்பா வேணும், அதுதான் சமூக இந்திய சமூகத்துக்கு ஒரு நீதி கிடைக்கும்னு ஒரு கடுமையான போராட்டத்தின் விளைவாகத்தான் இவர்கள் இது ஒத்துக்கொண்டார்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து இந்த அளவுக்கு பெருசாகிறதுக்கு காரணம் இந்தியாவினுடைய இன்றைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ். ஒரு காலத்துல வந்து அவங்க இதை வந்து ரொம்ப சீரியஸா எடுக்கல. இந்திய சமூக அமைப்புல ஜாதி என்பது ஒரு முக்கியமான அங்கம் வகிக்குது என்பதை நேரு அவர்கள் கூட இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, இந்திரா காந்தியும் அந்த மாதிரி கொடுக்கல, ஆனா ராஜீவ் காந்தி கூட அந்த மாதிரி கொடுக்கல. ஆனா அதுக்கப்புறம் இந்த மண்டல் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பீரியடில், அதாவது மன்மோகன் சிங் சோனியா காந்தி பீரியட்ல தான் இதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுல ராகுல் காந்தி தான் இது இந்திய அரசியலினுடைய மைய புள்ளிக்கு கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர். ஏன்னா அவர் ஒரு முடிவுக்கு வரார், இந்திய அரசியல்லையும் சரி, தன்னுடைய கட்சிக்குள்ளேயும் சரி, மிகப்பெரிய அளவில் இந்த பிராமண பனியானுடைய ஆதிக்கம் இருக்கு. இது வந்து களையணும், அப்பதான் மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கட்சிக்குள்ளேயும் மிகப்பெரிய அளவில் ஏறக்குறைய பாதிக்கு அளவுக்கு அவர் இன்னைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கட்சிக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்கார். ஆகவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இவ்வளவு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக இன்று வளர்ந்திருப்பதற்கு முக்கியமான காரணமாக ராகுல் காந்தியையும் சொல்லலாம். அதே மாதிரி இதனால பயனடைய போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி இதை முன்னெடுத்திருக்கார், அவர் கட்சிக்குள்ளேயும் செஞ்சார், போற இடங்கள்லாம் பேசினாரு, இது கண்டிப்பா வேணுன்றதுக்காக அவர் முயற்சி எடுக்கிறார், போராட்டம் நடத்துறார், எல்லாம் பண்ணாலும் இதுல முக்கியமாக பயனடையக்கூடியது அவர்களுடைய கூட்டாளிகள் தான் மிக முக்கியமான பயனடைவாங்கன்றது தான் உண்மை. அதுல இப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அகிலேஷ் யாதவ் அவர் நிச்சயமா இதனால பயனடைவார். அதே மாதிரி பீகார்ல பயனடைவார். இப்ப நீங்க தமிழ்நாட்டிலையும் அப்படி எடுத்துட்டீங்கன்னா த திமுக போன்ற கட்சிகள் வந்து மிகப்பெரிய அளவில் பயனடையும். இந்த அவங்களுடைய கூட்டாளிகள் பயனடைகிற அதே நேரத்துல இந்த மூவை வந்து பிஜேபி செஞ்சிருக்குன்னா அவங்க அதை சாதாரணமா செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த கிரெடிட் அவங்களுக்கு வேணும் என்ற அடிப்படையில அதை கொண்டு போகணுன்ற அடுத்த திட்டத்தையும் அவங்க கையில வச்சிருக்காங்க. இப்ப இது இன்னும் எப்ப அமுல்படுத்த போறாங்க, எப்படி அமுல்படுத்த போறாங்கன்றதெல்லாம் இன்னும் கிளியரா வரல. இருந்தாலும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு சொன்னா அது மோடி அமித்ஷா சொல்லும்போது அதன் பின்னாடி அதனால வந்து எந்த அளவுக்கு அதை அறுவடை பண்ண முடியும் என்பதையும் யோசிச்சு தான் அவங்க செய்வாங்க. நிச்சயமா அவங்க இவங்களை விட ரேஸ்ல முந்தணும்ன்ற ஐடியாவோட தான் இதை செஞ்சிருப்பாங்க. இப்போ பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய மைய கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அனைவரும் இந்துக்கள் தான் அப்படின்ற மாதிரி. அதை வந்து ஜாதி வாரியாக பிரித்து கணக்கெடுத்தாலோ அல்லது ஜாதி வாரியாக பிரித்தா மிகப்பெரிய பிளவு ஏற்படும், அது தன்னுடைய ஐடியாலஜிக்கு இந்துத்துவத்துக்கு எதிராக போயிடும், அது மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும் தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய பிஜேபி எப்படி இதை கொண்டு வராங்க, இது மிகப்பெரிய அளவுக்கு சித்தாந்த ரீதியான பாதிப்புகளை இந்த கட்சிக்கு உருவாக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உருவாக்கும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல அவர்கள் ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய நலனை பிரதிபலிப்பதாக தான் வெளியே கா தெரியும். ஆனா உண்மையிலேயே அவங்க ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய நலனை பிரதிபலிக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை என்பதுதான் ந- நடைமுறையில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அது நேரடியாக தெரியாது, மறைமுகமாக நடைபெறும். இப்போ ராகுல் காந்தி கூட போன எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கருத்தை ஒன்று சொன்னார். இந்தியாவில இந்த பணத்தை கையாளக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புகள்ல யார் இருக்காங்க, அப்போ அவங்க தான் இதை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க, அது மற்றவங்களுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசினார். ஸோ அப் அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிஜேபி இப்படிப்பட்ட ஒரு மூவுக்கு போகுமா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி. அது உண்மையிலேயே போதான்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படிதான் செஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இலக்கு என்னன்றது ஒன்று இருக்கு. அந்த இலக்கு என்பது பதவி, அந்த அரசு அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கு அவங்க தேர்தலுக்காக செய்யக்கூடிய யுக்திகள்ல இது ஒரு யுக்தியாக தான் இருக்கு. இருந்தாலும் அந்த யுக்தியே வந்து காலப்போக்கில் நடைமுறையில மாறிக்கிட்டே வருது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பார்ப்பன பனியாவை பிரதிநிதித்துவப்படுகிற கட்சியாக இது இருந்தாலும் அப்படியே தொடர்ந்தால் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைக்க முடியாது என்று வரும்போது சுதந்திர இந்தியாவிலேயே அதிகமான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மந்திரி சபையில் பிரதிநிதித்துவம் கொடுத்த மந்திரி சபை எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இந்த இருபத்தி நாலும் வந்திருக்கிற இருபத்தி ஏழு மந்திரிங்க பிற்படுத்தப்பட்ட மந்திரிகள் இருக்காங்க. இது வந்து சரி தப்பு அப்படி அந்த விஷயத்துக்கு போல. ஆனா அவங்க என்ன கால்குலேட் பண்றாங்கன்னா, இப்படி ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கும்பொழுதுதான் தன்னுடைய கட்சி வளர்ச்சி அடைய முடியும் அல்லது ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்ற தேர்தல் யூகத்துக்காக தான் அவங்க செய்யறாங்கன்றதும் உண்மை. இப்போ இதே மாதிரி பிரச்சனை காங்கிரஸ்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஆனா அந்த காங்கிரஸ் கட்சியிலேருந்து வரக்கூடிய இந்த குரல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தேர்தலுக்கான ஒரு கணக்கெடுப்பா நம்ம அதை வந்து சொல்லிட முடியாது. அது உண்மையிலேயே இந்திய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்ற அக்கறையோடு வரக்கூடிய ஒரு குரல். அந்த குரலினுடைய வலு, அந்த கட்சிக்குள்ள அவங்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றங்கள், அதே மாதிரி மக்களிடம் அவங்க கொண்டு சென்றிருக்கக்கூடிய பிரச்சாரம், இந்தியா முழுவதும் இந்த கோரிக்கைக்கு எழுந்திருக்கக்கூடிய ஆதரவின் காரணமாக பிஜேபியை தன் பக்கம், தன்னுடைய குரலின் பக்கம் பிஜேபியை நிர்பந்த நிர்பந்தத்தின் காரணமாக கொண்டு வரக்கூடிய நிலைமை இன்னைக்கு உருவாகி இருக்கு. இப்ப பாருங்க, தேர்தல் அரசியல்ல நீங்க கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக பிஜேபி மிகப்பெரிய அளவுல முன்னணியில இருக்கு காங்கிரஸ் கட்சியை விட, மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளை விடன்றதுதான் உண்மை. அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் எந்த விஷயத்தை எடுத்து சொன்னா மக்களை அட்ராக்ட் பண்ண முடியும்ன்றதை வந்து கணக்கில் எடுத்து அவங்க மிகப்பெரிய அளவுல தேர்தல் யூகம் வகுக்கிறதுல முன்னணியில இருக்காங்க. இப்ப அதுலதான் காங்கிரஸ் கட்சியினால கொடுக்கப்பட்ட ஒரு புற அழுத்தத்துல வேற வழி இல்லாமல் பிஜேபி அதை வந்து கொண்டு வந்து வருது. ஆனால் இதையும் அவங்க ஏன் செய்யறாங்கன்னு சொன்னா, நாளைக்கு தேர்தல் யூகத்துல நாங்கள் தான் இதை கொண்டு வந்தோம் என்ற ஒரு நிலைமைக்கு மக்களிடம் கொண்டு செல்வதற்காகத்தான் இதை அவங்க செய்யறாங்க. அது காங்கிரசுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கோரிக்கை வச்சு போராடிய காங்கிரசுக்கு பிஜேபி அதை செய்யலன்னு சொல்லிட்டு இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு பிஜேபி செஞ்சிடுச்சுன்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு இவங்களை தள்ளக்கூடிய நிலைமையா மாத்துறாங்க அவங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெற்றால் தமிழகத்துல எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கலன்னா, நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு புயலை, ஒரு சுனாமியை வந்து கண்டிப்பா உருவாக்குமானா உருவாக்கும். சில பேர் எதிர்பார்க்காத சில விஷயங்களை வந்து இங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுக்கு உதாரணமா நீங்க பீகார்ல நீங்க பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பண்ணார். அவர் அந்த ரிசல்ட் வந்த பிறகு எப்படிப்பட்ட சிக்கல் அவர் மாட்டினார்ன்றதை நம்ம விவாதிக்கலாம். இருநூத்தி பதினஞ்சு ஜாதிகள் பீகார்ல இருக்குன்னு சொல்லிட்டு கணக்கெடுக்கிறாங்க. அதுல பிற்படுத்தப்பட்டவர்கள் இருபத்தேழு சதவீதமும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் முப்பத்தேழு சதவீதம் என்ற தகவல் தான் அந்த கணக்கெடுப்புல வருது. இந்த ரிசல்ட் வந்து ஒரு மிகப்பெரிய அடியை வந்து பீகார் அரசுக்கு கொடுக்குது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க என்ன நினைச்சிருந்தாங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த ரிசல்ட்ல பதினோரு சதவீதம் அதிகம் என்பதை, அதையும் விட பதினோரு சதவீதம் அதிகம் இருக்குதுன்றது ஆச்சரியமூட்டும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டா இருந்துச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு பதினெட்டு சதவீதம் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு கணக்குல இருந்தாங்க பீகார்ல. ஆனா அந்த ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா அவங்க பதினஞ்சு சதவீதம் தான் என்ற முடிவை அந்த ரிசல்ட் கொடுத்தது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து ஜஸ்ட் அப்படி கடந்து போற மாதிரியான விஷயம் இல்லை. இவ்வளவு நாள் எதிர்பார்க்கப்பட்டது கம்மியா இருக்கும்னு நினைச்சது அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கும்னு நினைச்சது கம்மியா இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா இந்த கம்மியா இருக்கவங்க தான் சமுதாயத்துல இவ்வளவு நாள் அதிகமான பதவிகளை வகிச்சிட்டு இருந்தாங்க. கம்மியா இருக்கும்னு நினைச்சவங்க அதிகமா இருக்கிறவங்க கம்மியான பதவிகளை அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்கன்ற ஒரு உண்மை சமூகத்துக்கு முன்னாடி வந்து நிக்குது. அதுவும் வெறும் வாய்ப்பேச்சாக இல்லாம ரெக்கார்டாகவே வந்து இன்னைக்கு நிக்குது. இப்போ இந்த முடிவை வந்து நிதிஷ்குமார் வந்து நிர்பந்திக்கப்படுறாரு. அப்ப இதுல ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும், பண்ணலைன்னா பிரச்சனை வரும்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா இடஒதுக்கீடை வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் கொண்டு போறார். அது உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இருந்தாலும் அவர் அதை சொல்லலைன்னு சொன்னா அவருக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி, பிற்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பிரதிநிதித்துவப்படுத்த கட்சி அப்படின்ற அந்த கட்சி இருக்கும்போது இவர் அதை செய்யலைன்னா இல்ல அறிவிக்கலைன்னா அவருக்கு பிரச்சனை வரும்ன்ற மாதிரியான நிலைமை அங்க உருவாயிடுச்சு. ஸோ இந்த பிரச்சனை எல்லா மாநிலங்கள்லையும் உருவாகும். கண்டிப்பா எல்லா இடத்துலையும் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வரும். அது மிகப்பெரிய ஒரு புயலை கலப்பும். தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரியான ஒரு சமூக சூழ்நிலை தான் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கிறது திமுக, அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி இருந்தாலும் அவர்களுடைய பிரதிபலிப்பு இப்ப இங்க முதன்மை சமுதாயமா எதை சொல்லனா வன்னியர்கள், அப்புறம் முக்குலத்தோர்கள், அப்புறம் கவுண்டர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரதிநிதித்துவத்தோட தான் இங்க வந்து அதிகமான செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அடுத்த நிலைன்னு எடுத்துட்டீங்கன்னா நாயுடுகள், நாடார்கள் இவர்கள் வந்து செயல்படுறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ தமிழகத்தினுடைய அடுத்த நிலையில இந்த கணக்கு எடுக்க வரும்போது நிச்சயமா பட்டியலின மக்களுடைய கணக்கெடுப்பும் அதுல இருக்கும். அது கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம நினைக்கிறதை விட அதிகமாக இருக்கும் என்பதுதான் தரவுகளுடைய எதிர்பார்ப்பு இருக்கு. அப்போ அதுல நீங்க இந்த பறையர் சமூகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சமூகத்துக்கு ஏறக்குறைய இப்போ ஒரு இருபது சதவீதமாக அது உயர்ந்ததுனால் பத்து சதவீதமாவது அவங்க இருப்பாங்க என்ற ஒரு கணிப்பு இருக்கு. அப்ப அந்த பத்து சதவீதம் அவங்க இருக்காங்கன்னா இதர சமூகத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இந்த பத்து சதவீதத்துக்கு உள்ள இருப்பாங்க, இல்லை அதோட அதிகமா இருப்பாங்களான்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அதே அளவுக்கு பட்டியலின மக்கள், அதுவும் குறிப்பா பறையன்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு வரக்கூடிய கணக்குல ஒரு பத்து சதவீதம் வருதுன்னா அதுக்கு ஈக்குவலாக வன்னியர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் அமைச்சரவையில அப்படிப்பட்ட பிரதிநிதித்துவம் இருக்கா, பட்டியலின மக்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நடைமுறையில அப்படி இல்லை. அப்போ இந்த செய்தி வெளிவரும்பொழுது நிச்சயமா சன் ஒரு பெரிய ப்ராப்ளம் உருவாகுமா உருவாகாதா? கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்திய அரசியல்ல நான்கு விதமான அரசியல் சமூகங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று உயர் ஜாதி அரசியல் சமூகம், இன்னொன்று பிற்படுத்தப்பட்ட அரசியல் சமூகம், பட்டியல் இனத்தினுடைய அரசியல் சமூகம், மலைவாழ் மக்களுடைய அரசியல் சமூகம், பழங்குடியின மக்களுடைய அரசியல் சமூகம், அப்படி நான்கு பிரிவுகளாக இதை பிரிக்கலாம். இப்படி பிரிக்கும் போது கண்டிப்பாக இந்த கணக்கெடுப்புக்கு அப்புறம் வரக்கூடிய ரிசல்ட்டு கண்டிப்பாக அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்துதான் ஆகணும். அதுல சில உட்பிரிவுகள்லாம் இருக்கும். அந்த உட்பிரிவுகளுக்குள்ள சில அதிர்வுகளை கண்டிப்பாக அதுவும் உருவாக்க செய்யும். இப்போ இந்த கணக்கெடுப்பினுடைய முடிவு வந்த பிறகு பாசிட்டிவான ரிசல்ட் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதையும் சொல்ல முடியாது. சில எதிர்பார்க்காத, முடியாத, நம்ப முடியாத அதிர்வலைகளையும் ஏற்படுத்தலாம். ஏன்னா இதுல ரொம்பவும் சிறுபான்மையாக இருக்கக்கூடியவருடைய நிலைமை என்னவா இருக்கும், அவங்கள வந்து என்ன பண்றது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நிற்கும். அவங்களுக்கும் ஆனா பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கும். ஒரு சில பேரெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு இவங்களை மட்டும் ஒதுக்கி வைக்கலான்ற நிலைமையெல்லாம் இனி இருக்காது. அது இந்தியாலையும் இருக்காது, தமிழ்நாட்டிலையும் இருக்காது, எந்த மாநிலத்திலும் இருக்காது என்பதுதான் இந்த கணக்கெடுப்பு மூலியமான முடிவுக்கு நாம் வருவோம், நம்புவோம். வணக்கம், whyman channel. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் என்ற பட்டனையும் சேர்த்து பிரஸ் பண்ணுங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். whyman.